Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம்.
வாரத்துக்கு ஒரு வாட்டி நான் சந்திக்கிறேன் அப்படின்னு நீங்களும் வந்து டெய்லி வந்து சந்திச்சுருவீங்க சரிங்களா? அதவே நீங்க வந்து அந்த வார்த்தையே மத்தவங்க வந்து சேர்த்தோட வேணாம்னு சொல்றீங்க போல இருக்கு.
ஆமா, ஏன்னா உள்ள பாத்தீங்கன்னா நான் உள்ள கூட அதை யாரும் கட் பண்ணிடுறாங்க. நீங்க 24/4 பாட்டா நான் சொல்லுவேன் எல்லாத்தையும், எல்லா பிக் பாஸ் சண்டை போடுறோம்ல, தயவு செய்து சண்டை போடாம பண்ணலாம்டா. நார்மல் வீட்டுல சண்டை போடுவோமா என்ன? எப்பயாவது அது வந்து எப்படியோ இது வேணும்னே ஆட்டோமேட்டிக்கா வந்துடுது. அது வேஸ்ட் தான். அங்க வந்து உள்ள இருக்கும்போது எல்லாம் உண்மையா நண்பன் நண்பன் அப்படின்னு சொல்றாங்க. வெளியே வந்து ஒருத்தனும் வரல. என் பொண்ணு குயின்சி எப்படி நான் வந்து என் பர்த்டே கூப்பிட்டாமா வாமான்னு, இல்லை டாடி வரேன்னு சொல்லிட்டு வரல. அவ்வளவுதான். அந்த 4 செவத்துக்குள்ள இருக்கும்போது தான் சொந்தங்கள். வெளியே வந்தோன்னா பந்தவங்களும் ஒண்ணும் இல்லை.
சார், ஆக்சுவலா இந்த ஆடியோ லட்சம் கலகலன்னு எல்லாம் மைக்கை பிடிச்சி என் படம் இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க மேடையில பிடிச்சி சின்ன படம் இல்ல பெரிய படம் இல்ல எல்லாம் ஒரே படம்னு சொல்றாங்க.
ம் ம்
சங்கங்களும் நிறைய இருக்கு. ஆனா தியேட்டருக்கு வரும்போது இடமே கொடுக்க மாட்டாங்க இந்த மாதிரி படங்களுக்கு.
கொடுக்கணும். அதுக்கு அதுக்கு என்ன அது
அதான் உங்ககிட்ட கேட்கிறேன், அப்ப என்ன பண்ணுவீங்க? நிறைய சங்கங்கள் இருக்கு, சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு, பெரிய தயாரிப்பாளர் சங்கம் இருக்கு. நீங்க பார்த்தது கிடையாது, நடப்பு சங்கம் எல்லாமே கடந்தா இருந்திருக்கிறீங்க.
ஆமா ஆமா இருக்கு இருக்கு.
இது வரைக்கும் ஒன்னும் ஒரு இதுவும் செய்யலையே அப்படின்றத எங்களுடைய கேள்வி.
ஒன்றும் இல்லை, இந்த படம் நல்லா இருந்தா யாரா இருந்தாலும் படம் பார்ப்பாங்க. கண்டென்ட் நல்லா இல்லைன்னா யாரும் வர மாட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்க என்னதான் நீங்க பிரஸ் பண்ணி வச்சு எதாவது பண்ணாலும் நீங்க நான் சொல்லிடுறேன், என்னதான் நீங்க பப்ளிசிட்டி பண்ணாலும் மக்கள் வந்து யூடியூப் உங்களோட பிரஸ் எல்லாத்தையும் பாக்குறாங்க.
சார் ஜே
தியேட்டருக்குள்ள வராத காரணம்னா படத்தோட கண்டென்ட் சரியா வரல. ஒண்ணு இந்த மலையாள படம் 2 படம் சூப்பர் ஹிட். நான் சொல்லிடுறேன் ரைட்.
நீங்க சொன்னாங்க ஜே பேபின்னு ஒண்ணு வந்தது இல்ல, கண்டென்ட் நல்லா இல்லைன்றீங்களா?
ஆமா, அந்த கண்டென்ட் அந்த படம் நான் பார்க்கல.
இது தியேட்டருக்கு ஆள் வரலன்னு சொல்றீங்க, ஜே பேபி வந்தது கண்டென்ட் நல்லா இல்லைன்றீங்களா?
ஆமா சரி சொல்லு சொல்லு.
குவாலிட்டி வந்து மிஸ்டேக்கா இருக்கு. நாங்க எதுக்கு ஒரு குவாலிட்டியே இல்லாத படத்தை நாங்க எதுக்கு தியேட்டர்ல 4K படம் வச்சதை பார்க்கணும்னு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல.
ஆமா கண்டிப்பா
150 ரூபா கொடுத்து பார்க்கணும்னு ஒரு
அதாங்க படம் சொன்னா இப்ப எடுத்துக்காரு. நோ எஸ்கேப், நெவர் எஸ்கேப். இந்த படத்தை பார்க்கும்போது பசங்க உள்ள சின்ன பசங்க எல்லாமே ரொம்ப அருமையாக வந்து பார்த்தோன்னே பார்த்தேன், ரொம்ப அருமையா. இந்த மாதிரி படம் தான். நான் தான் ஒரு நாளைக்கு 3-4 படம் கிளியரன்ஸ் கொடுக்குறேன். தியேட்டர்ல வரது இப்போ ரிலீஸ் ஆகுது, வர படம் நான் 3 படம் ரிலீஸ் ஆகுது. படம் நல்லா இருக்கும்போது தியேட்டர் என்ன பண்ணுவாங்க? நம்ம தியேட்டர் குறைய நான் சொல்ல மாட்டேன். காரணம் படம் நல்லா இருந்தா நீங்களே ஒரு பப்ளிசிட்டி பண்ணுவீங்க.
அப்ப டைரக்டர் சரி இல்லைன்றீங்க.
படம் நல்லா டயரக்ட் நான் குறை சொல்ல மாட்டேன், படத்தை நல்லா எடுக்கணும்.
படத்தை எடுக்கிற டைரக்டர் தான், படம் எப்படி நல்லா
ஆமா, அது ப்ரொடியூசர் சப்போர்ட் பண்ண அவர் இப்படி எதையாவது சொல்லுவாரு, இல்ல சார் இந்த பணம் இல்லைன்றா என்ன பண்ணுவீங்க? அதனால ஒரு கரெக்டா ப்ரொடியூசர் கரெக்டா இருந்தா டேரக்டர் கரெக்டா படம் பண்ணுவாங்க. எந்த சினிமாவும் ஓடாம இருக்காது. படம் நல்லா இருந்தா ஓடியா. அவ்வளவு பெரிய இன்னைக்கு இப்ப இந்த லால் சலாமா அந்த படம் ஓடல, அதுக்காக நம்ம அவரை போய் குறை சொல்ல முடியுமா? மக்களுக்கு பிடிக்கலைன்னா ஓடாது, மக்களுக்கு பிடிச்சா ஓடும்.
படம் போடல சொல்லல, பெரிய படங்களா இருந்தாலும் இந்த படங்களா இருந்தாலும்
படம் பண்ண தெரியலன்னு சொல்ல மாட்டாங்க சார். படம் தெரியல.
ரைட்டு. நான் இன்னொரு சொல்லிக்கிறேன், நீங்க சினிமாவை கத்துக்கிட்டு வரணும் சார். 100% அட்லீஸ்ட் ஒரு படமாவது அவங்க போய் ஒர்க் பண்ண. இன்னைக்கு வந்து அத்தனை இளைஞர்களுமே படமே பண்ணாம எதையுமே அனுபவம் இல்லாம நேரடியாக படம் பண்ண வந்துடுறாங்க. அது 100% நான் ஒத்துக்குவேன். நான் என்னோட சங்க டெய்லி வர முடியாதான் சொல்லுவேன். எங்கேயாவது ஒரு துபாய் சங்கத்திலே போய் ஏதாவது சொன்னா கேட்டு வா, அது அவர் 10 வாரம் சொல்லுவாங்க, ஒண்ணு உனக்கு உண்மை தெரியும், அப்பதான் நீ படம் பண்ண சொல்லி அனுப்புவேன். ஏமாந்துருவேன். ஒண்ணுல ஒண்ணு நீ கொடுத்த ஒரு நாளைக்கு முனியாண்டி முனி பாசன படம் நான் தான் வீடியோ போட்டேன். 3 கோடி ரூபாய் காலி. ஃபோன் பண்ணி சொல்றாரு, சார் 3 கோடி ரூபாய் என்ன எல்லாருமே ஏமாத்திட்டாங்க சார். தான் என்ன பண்ணீங்க? சரி உடனே அவர் சொன்னேன், இனிமேல் எங்கேயாவது ஒருத்தர் கேட்டுட்டு படம் பண்ணுங்க. அவனை 3 கோடி போயிட்டார் விருதுநகர்
அப்ப துபாக்கு சங்கத்துல கேட்டனால தான் நீங்க 3 கோடி லாஸ் ஆயிடுச்சா சொன்னீங்களே
இல்லையே, துபாவூர் சங்கத்துல கேட்டு சொன்னேன், இனிமேல் தான் நான் கேட்க சொன்னேன், தோத்ததுக்கு அப்புறம் நான் சொன்னேன், ஏதாவது ஒரு 10 சங்கத்துல ஒரு சங்கம் கேளு, அவன் 10 வாரம் சொல்லுவான், அது ஒண்ணு உண்மையா இருக்கு சொன்னேன்.
சார்? ஆக்சுவலா என்னன்னா ப்ரொடியூசர் சங்கம் எத்தனை சார் இருக்கு? ப்ரொடியூசர் சங்கம் எத்தனை இருக்கு?
8 சங்கம் இருக்கு.
8 சங்கம் இருக்கு. சரி, நீங்க சிறப்பு தயாரிப்பாளர் பெரிய படம் மத்தவங்களா சார்?
ஆமா, எங்க சங்கம் சிறுபட தயாரிப்பு சங்கம். நீ 50 கோடி இருக்கா, 5 கோடி இருக்கா, 1 கோடி இருக்கா, 50 இருக்கா.
சார்
எங்களோட சங்கம் சினிமாவுக்கு உதவி பண்ணக்கூடிய சங்கம். நீங்க இன்னைக்கு எங்க சங்கம் நல்லா போகிற காரணம்னா எதுவாக இருந்தாலும் இறங்கி நான் வேலை செய்யணும். இதுதான் என்னோட கேரக்டர்.
சார், உங்க படத்துடைய கண்டென்ட் நல்லா இருக்கா? இந்த படத்துடைய கண்டென்ட் நல்லா இருக்குமா?
எந்த படத்துல எனக்கு டைலர் அனுப்பிச்சாரு, நான் டைலர் தான் பார்த்தேன், படம் நான் பார்க்கல.
பார்க்கல.
படத்தை பார்த்தா 100% நல்லா நேரம் சொல்லுவேன். இருக்காரு அவர்கிட்ட.
இல்ல, அவரு 10 கொஸ்டின் இருக்கிறன்றாரு, 1 லட்சம் கொடுப்பன்றாரு. அந்த 1 லட்சம் வாங்குறது தானே மக்கள் வருவாங்க, படத்தை பார்க்க வர மாட்டாங்களா?
அது என்ன காரணம்?
அப்ப கண்டென்ட் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா?
கண்டன் நல்லா இருக்குங்கிறது படம் வந்து பார்த்துட்டு வெளில திட்டுவான், ஏன் வேஸ்டா கூட்டம் சொல்லிட்டானா விட்டுருவான். அதே சிலபஸ் சேவா நமக்கு 1 லட்சம் வேணும் அப்படின்னு சொன்னா படம் பார்க்க வருவான். ஏன்னா அவர் வந்து இந்த தேட்டருக்குள்ள வர வைக்கிறது தான் வேலை பண்றாரு. அது நல்லா இருக்கு, நல்லா மக்கள் முடிவு பண்ணணும். 100% படம் நல்லா இருக்கு ராஜா, நீ சொல்றதுதான் உண்மை.
சிறுபட தயாரிப்பாளர் சங்கம் இது இருக்கீங்க, நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு 100 தேட்டர் அவங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா அதுலயே 10 பேர் வந்தாவே அதே கலெக்ஷன் வந்துருமே.
ஆமா, நாங்க தேட்டர் வாங்கி ஒரு தேட்டர் வாங்கி வார வாரம் தேட்டர் கொடுத்து தான் இருக்கோம். ஒரு தெரியும் ஜெமிஸ் ஒரு பிடிச்சது ஒரு 4 பேர் கூட ஒரு
ஒரு ஷோ
சார் இல்ல சார் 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 ஜெனிஸ்ன்னு சொன்னீங்க, ஓகே சரிங்களா?
ஆமா,
நீங்களும் வந்து ஹெல்ப் பண்றீங்க, அவரும் ஹெல்ப் பண்றாரு, ஓகே. ஆனா நீங்க சொல்ற ஒரு பட்ஜெட், நீங்க சொல்ற ஒரு தேட்டர் கிடைக்கும்னு சொல்ற இடத்துல ஆனா கிடைக்க மாட்டேங்குது. இப்போ ஒரு
அது என்ன சொல்லுங்க, ஆர்டிஸ்ட் வேல்யூ ஒண்ணு இல்லைங்க. அதையும் நம்ம சொல்ல முடியாது. வந்து ஒரு ஆளுக்கு ஒண்ணு ஒரு அதுவும் தனுஷ் நடிச்சா வச்சுங்களேன், தேட்டர்ல வராங்க. இப்ப ராபர்ட் நடிச்சாருன்னா வரல. அதுக்கு என்ன பண்ணா ப்ரொமோஷன் பண்ணணும். ப்ரொமோஷன் பண்ணி வந்தா கூட அது தேட்டருக்கு வராத காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களுக்கு வந்து எல்லாம் செல்போன் இன்னும் எல்லாம் வேற மாதிரி என்டர்டைன் ஆகி போச்சு. அது ஒரு பெரிய பிரச்சனை. அதை மீறி வர வைக்கணும்னா கண்டென்ட் நல்லா இருக்கணும், ப்ரொடியூசர் மெயின் சப்போர்ட் பண்ணா படம் வெளியே வரும்.
இப்போ கஷ்டப்பட்டு இந்த புது படம் எடுத்துருக்கிறீங்க.
ஆமா,
ஆனா இந்த படம் தேட்டருக்கு வரதுக்கு முன்னாடியே ரீ ரிலீஸ் பழைய படத்துக்கு தூக்கி போடுறாங்க, அவுட்ஃபுல் ஆகுது.
அதுதான் சார் இப்ப மக்கள் ரசனை மாறி போச்சு.
இப்ப நீங்க ரீ ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா?
புரியல, எந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாங்க
ரீ ரிலீஸ் பண்ணலாமா வேணாமா? படங்களை ஆல்ரெடி தேட்டர்ல டிவியில எல்லாத்தையும் போட்டு அடி அடின்னு விஜய் டிவி ஒரு தடவை போடுறான், சன் டிவில போடுறான். திருப்பி என் தேட்டர்ல போடுறீங்க. இந்த மாதிரி படங்களுக்கு இடம் கொடுக்கலாமே சொன்னால.
இருங்க. அன்னைக்கு அப்ப உள்ள படத்தோட இளையராஜா மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து கண்டென்ட் பசங்க இப்ப கண்டென்ட் நல்லா இல்லாதனால பழைய படத்துக்கு போறாங்க. அதை எடுக்கணும்னு நான் வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன். இப்ப ராபர்ட் தெளிவா சொல்லுவார்.
நெவர் எஸ்கேப் படத்துல வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க.
சொல்லுங்க.
நீங்க எஸ்கேப் ஆகக்கூடாது.
என்ன வாக்குறுதி
நானே எஸ்கேப் ஆவேன், நான் எதுக்கு பயப்பட மாட்டேன்.
கார் தரோம், பைக் தரோம், அதெல்லாம் வந்து உண்மையா?
ஆமா,
ஏன்னா வந்து நிறைய பேர் நிறைய ப்ரொடியூசர் சொல்லியிருக்காங்க.
நாங்க எங்க சங்கத்துல நாங்க பேசி உடனே படம் தர பண்ண முடியாது. நாங்க வந்து ஒரே ஒரு கார் தர மாட்டோம். 100 படம் ரிலீஸ் பண்ண 100 வரைக்கும் அந்த படத்துக்கு 100 கார் கொடுத்து சொல்லி வாரத்துல ஒரு கார்.
அப்ப நெவர் எஸ்கேப் இருக்கு.
நான் இப்பதான் சொல்லிக்கிறேன். நான் படம் பார்க்கல, படம் பார்க்கல எதுவும் சொல்ல முடியாது. இப்பதான் நான் டைல முடியப்பதான் வந்தேன். இல்ல ஒரே நிமிஷம், இந்த படம் ஓடினா தாங்க இவருக்கு ஒரு லைஃப், எங்க சங்கத்துக்கு ஒரு பெருமை, அவருக்கு பெருமை. நம்ம கேள்வி கேட்குதாங்க, படம் நல்லா எடுத்து நான் நேராக சப்போர்ட் பண்ணேன், எடுக்கலையா இல்லை சொல்லிடுவேன். இதுதான் என்னோட உண்மையான கேரக்டர்.
எப்படின்னா ஈவிலுக்கு மூவி இருக்கும். அவங்க என்ன லைக் ப்ரொமோஷன் ஒன்றும் பண்ணல. அவங்க என்னன்னா அவங்க சேர் விட்டாங்க. தியேட்டர்ல அந்த பாட்டு வந்து யாரும் தனியாக ஒரு ஆள் உட்காந்து பார்க்கணும். அதுக்கு அந்த படம் நல்லா இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க ஏன் அதை விட்டாங்கன்னா தனியாக ஒரு ஆள் உட்காந்து அந்த படத்தை பார்க்க முடியாது, அதான் வித்தியாசம். ஸோ நான் ஏன் இந்த கான்டெக்ட் கேட்டோம்னா, எங்க படத்துல அவ்வளோ கேள்விகள் இருக்கு, அவ்வளோ ட்விஸ்ட் இருக்கு, அவ்வளோ நாட்ஸ் இருக்கு. அதாவது நீங்க பாட்டு உங்க ஃபர்ஸ்ட் புரியுதா, உங்க மக்களுக்கு தெரியுதா? ஆனா நாங்க வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டுமே வந்து மூவி பண்ணல, அவ்வளோ இந்தியாவுக்கு அவ்வளோ வேர்ல்டு எல்லாம் சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்படின்னு இருக்கும்போது வந்து உங்களுக்கு எப்படி எந்த அளவுக்கு நாங்கள் ரீச் கொண்டு வரோம், எந்த அளவுக்கு நான் சொன்ன கதையை உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, எங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். நான் அதுக்காக மட்டும் அந்த கேள்வி வச்சிருக்கோம். நீ சொன்ன ஆட்களை வர வைக்கிறதுக்காகவோ அந்த இதுக்கெல்லாம் அந்த மாதிரி எண்ணமே இல்லை. யார் வேணா பார்ப்பாங்க, படம் நல்லா இருந்துச்சு யார் வேணா பார்ப்பாங்க. இதான் உண்மையான விஷயம்.